வர வர இந்த ஷாமோட தொல்லை ரொம்ப அதிகமாயிடுச்சு. அவங்க ஆன்ட்டியோட வேஷத்துல போய் இந்த கிளி கூண்டுலாம் ஒண்ணு அடைச்சிருவோம்.
யார் இப்படி காலிங் பெல் அமுக்குறது? தோ வர வர. அட ஆண்டி நீங்களா? வாங்க வாங்க, உள்ள வாங்க.
ஷாம், வீட்ல யாருமே இல்லையா?
ஆ இருக்காங்க ஆண்டி, அம்மா உள்ள தூங்கிட்டு இருக்காங்க.
ஓ அப்படியா,
சரிங்க ஆண்டி, நீங்க சோஃபால உட்காருங்க. நீங்க குடிக்க தண்ணியும் ஸ்நாக்ஸ் ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
சரிப்பா.
அட இந்த ஆண்டிக்கு என்னாச்சு?
இதுதான் சரியான சமயம். அந்த ஷாம கிளியா மாத்தி கூண்டுல அடைச்சிடலாம்.
ஏ ரத்த காட்டேரி, நீ தான் இங்க ஆன்டி வேஷத்துல வந்திருக்கியா? இரு இரு, உன் திட்டம் எதுவும் இங்க பலிக்காது. நீ வேணா பகல் கனவு காணலாம். ஹலோ மங்கி பாய், நீ எங்க இருந்தாலும் இங்க கொஞ்சம் சீக்கிரம் வந்துரு. இங்க ரத்த காட்டேரி என்ன பிடிக்கிறதுக்காகவே வந்திருக்கு. ஷாமண்ணா நீ ஒண்ணும் பயப்படாத, நான் சீக்கிரமா அங்க வரேன். ஆ சரி சரி. இரு இரு, அந்த ரத்த காட்டேரிக்கு நல்லா மிளகால ஜூஸ் போட்டு கொடுக்கலாம். அப்பதான் செம்ம ஜாலியா இருக்கும். இந்தாங்க ஆண்டி, உங்களுக்காக ஜூஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
குடுப்பா. காரம் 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 காரம். என்னப்பா கொடுத்த எனக்கு? எனக்கு ஒரே காரமா இருக்கு. போய் ஏதாவது ஸ்வீட்டா எடுத்துட்டு வா.
இருங்க ஆண்டி, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு நான் நல்லா ஸ்வீட்டான ஸ்வீட் எடுத்துட்டு வரேன். இந்தாங்க ஆண்டி, ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
நான் உன்கிட்ட ஸ்வீட் கேட்டா காரத்தை ஒண்ணும் கொடுத்துட்டியே. ஒண்ணு எரியுது.
ஏ ரத்த காட்டேரி, என்ன யார் வீட்டுக்கு வந்து யாரை புடிச்சிட்டு போலான்னு பாக்குற? கொஞ்ச காரம் சாப்பிட்டதுக்கே இப்படி பண்ற? இன்னும் நீ சாப்பிடறதுக்கு நான் நிறைய பச்சை மிளகா வச்சிருக்கேன்.
ஒரே காரமா இருக்கு. எனக்கு குடிக்க தண்ணி எடுத்துட்டு வா, தண்ணி எடுத்துட்டு வா.
என்ன சத்தம் இங்க? ஏ ஷாம், இந்த ரத்த காட்டேரி எப்படி நம்ம வீட்டுக்குள்ள வந்துச்சு?
அம்மா, அந்த ரத்த காட்டேரி என்ன பிடிக்க வந்தது. கடைசியில பாருங்க அது காரத்துல எப்படி துடிக்குதுன்னு.
யார்கிட்ட வந்து எங்க உன் வேலையை காட்டுற?
சாமண்ணா நீ கவலைப்படாத, அதான் நான் வந்துட்டல, நான் பாத்துக்கிறேன். ஹே மங்கி பாய், அங்க பாரு ரத்த காட்டேரி, நீ போய் உன் கைவரிசைய காமி. ஆ ஓகேண்ணா.
மங்கி பாய், நீயா? என்ன விட்டுரு, என்ன விட்டுரு.
எனக்கு ஒரே காரம், எனக்கு தண்ணி வேணும், எனக்கு தண்ணி வேணும், ஒரே காரம்.
உனக்கு தான் காரமா இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு எங்க கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்க?
இல்ல இல்ல, நான் இங்க பிரச்சனை பண்ண வரல, என்ன விட்டுருங்க, எனக்கு ஒரே காரம், நான் இங்க இருந்து போயிடுறேன், என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க.
ஓ, உனக்கு இங்க இருந்து வெளியே போகணுமா? ஷாமண்ணா இத புடி.
என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க. ஏய் மங்கி பாய், ஏய் ஷாம், எனக்கு தண்ணி குடுப்பீங்கன்னு பார்த்தா என்ன இப்படி கட்டி போட்டுட்டீங்களே, என்ன விட்டுருங்க.
உனக்கு தண்ணி தானே வேணும், நாங்க உன்னை கடல்ல போட்டுடுறோம், நிறைய தண்ணி குடி. சாம் நல்லா இழுத்துட்டு வா, இதை புடிச்சு கடல்ல புடிச்சு தள்ளிடலாம்.